தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அரசு ஒப்பந்த ஊழியர்களுக்கு அடுத்தடுத்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி வருது. முதல் கட்டமாக அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது புதிய ஊதிய உயர்வு அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கடந்த மாதம், அதாவது கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலகர்கள், ஆசிரியர்களுக்கு தற்போது வழங்கப்படக்கூடிய அகவிலைப்படியை நாற்பத்தி ஆறு சதவீதத்தில் இருந்து ஐம்பது சதவீதம் உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி நாற்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயரும். இந்த அறிவிப்பால் மாநில அரசுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு கோடி செலவு ஏற்படும். இதன் மூலம் சுமார் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற இருக்காங்க. நாற்பத்தி ஆறு சதவீதம் அகவிலைப்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்துச்சு. இந்த அகவிலைப்படி உயர்வு தொகை அந்த மாதமே வரவு வைக்கப்பட்டு இருக்கு. ஒரு வருடத்திற்கு இரண்டாவது முறை இப்படி அகவிலைப்படி உயர்த்தப்படும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போது மீண்டும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கு. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கு. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அகவிலைப்படியை ஒன்பது சதவீதம் உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய அகவிலைப்படி ஏஐசிபிஐ என்ற குறியீடு மூலம் தான் கணக்கீடு செய்யப்படுது. இந்த புள்ளிகள் தொடர்ந்து உயர்ந்தால் அதன் சராசரியை வைத்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை குறைந்து வந்த இந்த புள்ளிகள் தற்போது வேகமாக உயரத் தொடங்கியிருக்கு. இந்த குறியீடு ஜனவரியில் நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு என்கிற அளவில் இருந்தது. அதன் பின் ஏற்ற இறக்கமாக புள்ளிகள் சென்று கொண்டிருந்துச்சு. அதாவது ஒரு புள்ளி ஏறுவது ஒரு புள்ளி இறங்குவதுன்னு ஏற்ற இறக்கமாக இருந்தது. கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து புள்ளிகள் மீண்டும் வேகமாக உயரத் தொடங்கியிருக்கு. உள்ளாட்சி தேர்தல் பணியின் போது எதிர்பாராத விதமாக மரணமடையக்கூடிய மற்றும் காயமடையக்கூடிய பணியாளர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை அதிகரித்து தமிழக அரசு உத்தரவிட்டாங்க. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய செயலாளருடைய முன்மொழிவை கூர்ந்து ஆய்வு செய்த பிறகு தேர்தல் பணியின் போது இறந்த அல்லது காயமடைந்த வாக்குச்சாவடி பணியாளர்கள் அவர்களுடைய சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு கருணை இழப்பீடு வழங்குவதற்கான அரசாணையை ஏற்க அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் எதிர்காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சாதாரண தேர்தல்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அந்த சாதாரண தேர்தல்களின் போது பணி செய்யக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க.
வாக்குப்பதிவுடன் தொடர்புடைய தேர்தல் பணியின் முழு காலத்திலையும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் பணம் செலுத்தப்படும். பயிற்சி உட்பட தேர்தல் தொடர்பாக ஏதேனும் கடமைக்காக அறிக்கை செய்வதற்காக ஒருவர் தன்னுடைய இல்லம் அல்லது அலுவலகத்தை விட்டு வெளியேறியவுடன் மற்றும் தேர்தல் தொடர்பாக கடமையை செய்த பிறகு அவர் தனது வீடு அலுவலகத்திற்கு திரும்பும் வரை தேர்தல் கடமையில் விதி பொருந்தும். அப்படிங்கிறதால அந்த சமயத்தில் என்ன நேர்ந்தாலும் அதற்கு நிதி உதவி அளிக்கப்படணும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் இறப்பு, காயம் மற்றும் தேர்தல் கடமை ஆகியவற்றுக்கிடையே தொடர்பு இருக்கணும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு அது தேர்தல் கடமையில் நிகழ்ந்ததாக கருதப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா, தேர்தல் பணியில் இருக்கும்போது அதிகாரி துரதிருஷ்டவசமாக மரணமடைந்தால் அதிகாரியின் அடுத்த உறவினருக்கு குறைந்தபட்ச தொகையாக பதினஞ்சு லட்சம் வழங்கப்படும். பத்து லட்சத்துல இருந்து உயர்த்தப்பட்டிருக்கு. ரெண்டாவது, துரதிருஷ்டவசமாக சாலை கண்ணி வெடிகள், குண்டுவெடிப்புகள், ஆயுதமேந்தி தாக்குதல்கள் போன்ற தீவிரவாத அல்லது சமூக விரோத சக்திகளுடைய வன்முறை செயல்களால் மரணம் ஏற்பட்டால் இழப்பீட்டுத் தொகை முப்பது லட்சமாக இருக்கும். மூன்றாவது, மூட்டு, கண் பார்வை இழப்பு போன்ற நிரந்தர ஊனம் ஏற்பட்டால் அந்த அதிகாரிக்கு குறைந்தபட்ச கருணை தொகையாக ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வழங்கப்படும். அல்லது சிறிய காயம் ஏற்பட்டால் நாற்பதாயிரம். வாக்குப்பதிவுடன் தொடர்புடைய தேர்தல் பணியின் முழு காலத்திலையும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் பணம் செலுத்தப்படும் அப்படின்னு அரசு உத்தரவிட்டிருக்காங்க. அதுமாரி சென்னை நகரம் முழுவதும் உள்ள அம்மா உணவகம் கேண்டீன்களை பயன்படுத்தும் மக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தும் வகையில் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் பாத்திரங்கள், சமையல் சாமான்கள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் அவற்றை புதுப்பிக்கக்கூடிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுபோல் மெனு மேம்பாடுகளிலும் கவனம் செலுத்தி அட்டவணைகள், விளக்குகள் மற்றும் புதிய பாத்திரங்களை சரி செய்வதற்கான மதிப்பீடுகளை தயாரிக்குமாறு அனைத்து மண்டலங்களுக்கும் அறிவுறுத்தியிருக்காங்க. இதன் மூலம் அம்மா உணவகங்கள் புதிய பொலிவு பெற இருக்கு. இந்த நிலையில தான் அம்மா உணவக தினக்கூலி பணியாளர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து ஊதிய உயர்வு வழங்கியிருக்காங்க. சென்னை மாநகராட்சி இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. முன்னூறாக இருந்த தினக்கூலி பணியாளர்களுடைய ஊதியத்தை முன்னூற்று இருபத்தி ஐந்தாக உயர்த்தி மாநகராட்சி கூட்டத்தை வந்து முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இந்த தமிழக அரசினுடைய அறிவிப்பு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு அவங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம் அது. ஆனால் அடுத்தடுத்து வெளியாக இருக்குல்ல நம்ம ஒரு சந்தோஷமான செய்தி. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். மேலும் இந்த தமிழக அரசினுடைய அறிவிப்பு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸை தொடர்ச்சியாக பெறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.